நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். விளக்கம்: மனைவியுடன் வாழும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்பவன் உலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் வானில் வாழ்வதாக சொல்லப்படும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படுவான்.
இன்றைய முக்கிய செய்திகள். ரூபாய் இரண்டு கோடிக்கு ஆசைப்பட்டு முப்பது லட்சத்தை இழந்த இளைஞர்கள். சதுரங்க வேட்டைப்பட பாணியில் நடந்த மோசடியில் இருவர் கைது. புதிய மதுபான ஆலைக்கு அனுமதி அளித்தால் ஆளுநர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் காரைக்கால் உள்பட தமிழக மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் பஞ்சாயத்தார் கூட்டம். மீனவர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். சதுரங்க வேட்டை சினிமா பாணியில் ரூபாய் முப்பது லட்சம் மோசடி செய்த நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். முதலியார்பேட்டை ஜன்பால் நகரை சேர்ந்தவர் சலீம் ராஜா, வயது அறுபது. இவருக்கு சேலம் சுந்தரம் பரதன் அறுபது என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. சுந்தரம் பரதன் தன்னிடம் புதிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்தால் நான் அரசால் செல்லாதென அறிவிக்கப்பட்ட பல மடங்கு பழைய ரூபாய் நோட்டுகளை தருவதாக சலீம் ராஜாவிடம் கூறினார். அதற்கு ஆதாரமாக பெட்டி பெட்டியாக இருந்த பழைய ரூபாய் நோட்டுகளை வீடியோவில் காண்பித்தார். இதனை சலீம் ராஜா தனது மகன் ஃபெரோஸிடம் கூறினார். அதற்கு ஃபெரோஸ் சம்மதம் தெரிவித்தார். இது குறித்து ஃபெரோஸ் நண்பர்களான உதயா, சதீஷ், தினகரன் ஆகியோரிடம் கூறியுள்ளார். இதனை நம்பிய மூவரும் தங்களிடம் உள்ள பணத்தை கொடுத்து பழைய பணம் வாங்க முடிவு செய்து மொத்தமாக ரூபாய் முப்பது லட்சம் திரட்டி சலீம் ராஜா மூலமாக சுந்தரத்திடம் ஒப்படைத்தனர்.
அவர்களுக்கு சுந்தரம் செல்லாத பணம் ரூபாய் இரண்டு கோடி தருவதாக கூறினார். ஆனால் பணத்தை கொடுக்காமல் இழுத்தடித்து வந்தார். இது தொடர்பாக தினகரன் கொடுத்த புகாரின் பேரில் முதலியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் கண்ணன் வழக்கு பதிந்து வழக்கில் தொடர்புடைய ரியல் எஸ்டேட் புரோக்கர்களான சுந்தரம் பரதன், சென்னை அசோக் நகர் ராமானுஜம் வயது நாற்பத்தி எட்டு, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் சந்தானம் வயது நாற்பத்தி எட்டு, சலீம் ராஜா ஆகியோரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சதுரங்க வேட்டை சினிமா பாணியில் ரூபாய் முப்பது லட்சம் மோசடி நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு துணைநிலை ஆளுநர் அனுமதி அளித்தால் அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், மும்மொழி கொள்கையை இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்திய போது கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் வரவிடாமல் தடுத்து நிறுத்தியதாகவும், ஆனால் தற்பொழுதுள்ள புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இந்தியை நேரடியாக திணிப்பதாகவும், மேலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மொழிக் கொள்கை நிராகரித்து இருமொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம். தர்மேந்திர பிரதான் பிஎம்ஸ்டி பள்ளிகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பது கோடியை கொடுக்காமல் தடுத்து மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தாவிட்டால் நிதியை தர முடியாது என ஏளன மமதையோடு பேசியிருக்கிறார். மாநில பட்ஜெட்டில் மத்திய அரசு ஒதுக்க மறுத்த நிதியை மாநில அரசே ஒதுக்கியிருக்கும் ஸ்டாலினுக்கு பாராட்டுக்கள். புதுச்சேரி மாநிலத்தில் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்தார். இரண்டு மூன்று அம்சங்கள் சிறப்பாக உள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி அறிவிப்பு. அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை இரண்டு கிலோ கோதுமை இலவசம் வரவேற்றிருந்தேன். ஆனால் இதனை நிறைவேற்ற மாட்டார்கள். வெறும் அறிவிப்பை மட்டும் வெளியிட்டு மார்த்தட்டி கொள்கிறார்கள். கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த பிங்க் பஸ் பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் திட்டம் முழுமையாக நிறைவேற்றவில்லை. குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் வெறும் இருபதாயிரம் பேருக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறார்கள். எந்த திட்டமும் முழுமையாக மக்களிடம் செல்லவில்லை, எல்லாம் அரைகுறைதான். மார்ச் மாதத்திலிருந்து மகளிருக்கு உயர்த்தப்பட்ட ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு, மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை ரூபாய் ஆயிரம் கொடுப்பீர்களா என கேள்வி எழுப்பிய அவர், அறிவித்த திட்டங்களை கிடப்பில் போடுவதுதான் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு வாடிக்கையாகி விட்டதாகவும் தெரிவித்தார். இத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த சாத்தியமில்லை. துணைநிலை ஆளுநர் உரையில் நீண்டதொரு பட்டியல் கொடுத்துள்ளார். நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்திற்கு ரூபாய் நாலாயிரத்தி எழுநூறு, ரூபாய் ஐநூற்று நாற்பது கோடிக்கு கூட்டு ரூபாய் ஐநூற்று நாற்பது கோடிக்கு கூட்டு குடிநீர் திட்டம், ஜல்சக்தி திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி என ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி கடனாக பெறப்போகிறார்கள். இதன் மூலம் அரசு வாங்கும் கடன் ரூபாய் இருபது ஆயிரம் கோடியாகி கடன் சுமை புதுச்சேரி மக்கள் தலையில்தான் வைக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லை. உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ள வேண்டியதுதான். மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட முப்பது சதவீத நிதியால் இதையெல்லாம் செய்ய முடியாது.
எல்லா திட்டமும் அரைகுறையாக உள்ளது. மாணவர்களுக்கு கொடுக்கும் முட்டையில் ஊழல் நடக்கிறது. ஒரு முட்டை நாற்பத்தைந்து கிராம் தான் என்ற குறைவான அளவில் கொடுத்து முட்டை கொள்முதலில் ஊழல் நடக்கிறது. அரிசியை ரேஷன் கடையில் வைத்து கொடுக்காமல் வாகனத்தில் முச்சந்தியில் வைத்து விநியோகம் செய்கிறார்கள். ரேஷன் கடை என்ன ஆனது? கேவலமான ஆட்சி நடக்கிறது. மக்கள் விரோத காலத்தோடு எதையும் செய்யாத அரசு புதிய பேருந்து நிலையம் கடையை முதல்வர் தனக்கு வேண்டியவருக்கு கொடுக்கவே காலதாமதம் செய்கிறார். இதிலிருந்தே ஊழலை மட்டுமே இந்த ஆட்சி முன் உதாரணமாக இருக்கிறது. புதிதாக தொடங்கப்பட்ட உள்ள ஆறு மதுபான தொழிற்சாலையில் ஐந்தாயிரம் பெண்களுக்கு வேலை கிடைக்கும் என்றால் எப்படி பாட்டில் கழுவப் போகிறோம் என கேட்டார்களா? மக்களை ஏமாளி என நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ரெஸ்டோ பாரை மூட சொல்லி போராடி கொண்டிருக்கும் நேரத்தில் பெண்களை பாட்டில் கழுவ சொல்லி இழிவுபடுத்துகிறார். நிலத்தடி நீரை நாசம் செய்ய போகிறீர்கள், இதற்கு அனுமதி கொடுத்தால் துணைநிலை ஆளுநர் மீது வழக்கு தொடர்வோம். ஒவ்வொன்றுக்கும் ரூபாய் பதினைந்து கோடி கையூட்டு பெற்றிருக்கிறார்கள். மதுபான தொழிற்சாலை விவகாரத்தில் இருந்தே அனைத்து கட்சிகளும் கூட்டுக்கொள்ளையை அடிக்கிறார்கள். இதனை எதிர்த்து சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி பேசும். தொடர்ச்சியாக போராடுவோம். இதில் அனைத்து கட்சிகளும் தொடர்பு இருக்கிறது. ரெஸ்டோ பார்களை மூட வேண்டும், மதுபான தொழிற்சாலை அனுமதியை ரத்து செய்ய வேண்டுமென்றார்.
இந்த எந்த காலத்திலும் புதுச்சேரி மாநிலத்தில் நாங்கள் இந்த மதுபான தொழிற்சாலை வருவதற்கு விடமாட்டோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் தொடர் போராட்டம் நடத்துவோம். அதாவது துணைநிலை ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தா துணைநிலை ஆளுநர் எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு போடுவோம். இந்த முதலமைச்சர் மட்டும் இல்லை, அமைச்சர்கள் மட்டுமல்ல, துணைநிலை ஆளுநர் யார்? ஏன்னா அவரை பார்த்து மனு கொடுத்துருக்கிறோம். இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வைக்கணும். பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த மதுபான தொழிற்சாலைக்கு நீங்க பத்து கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினா சொல்றாங்க. அது எனக்கு ஒரு பைசா வரல, அதில் யாரும் எனக்கு கொடுக்கல, நான் வாங்கல யாருன்றாரு. அவரே சொல்றாரு. சட்டமன்ற ரெக்கார்டில் இருக்குது. மொத்தம் ஆறு, நான் எட்டு கேள்விப்பட்டேன், ஆனால் இவர் ஆறு சொல்றாரு முதலமைச்சர். ஆறே வச்சுனா கூட எங்களுடைய தகவல் படி ஒவ்வொரு மதுபான தொழிற்சாலைக்கும் பதினைந்து கோடி கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரி நூறடி சாலையில் சுரங்கப்பாதை அணுகு சாலையை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி நூறடி சாலையில் சுரங்கப்பாதை அணுகு சாலையை முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், கதிர்காமம் தொகுதி எம்எல்ஏ ரமேஷ், முதலியார்பேட்டை தொகுதி எம்எல்ஏ சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் முனைவர் தீனதயாளன், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் முனைவர் ஆறுமுகம், இளநிலை பொறியாளர் கோபிநாத் உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் காரைக்கால் உள்ளிட்ட ஆறு மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் தலைமையில் காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட ஆறு மாவட்ட மீனவ பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மதகடியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழக ஆறு மாவட்ட மீனவ பஞ்சாயத்துதாரர்கள் பேசுகையில், தஞ்சாவூர் மாவட்ட கடற்பகுதியில் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் விதிமுறைகளை மீறி பத்து நாட்கள் தங்கி மீன்பிடி தொழில் செய்து வருவதால் மீன்வளம் பாதிக்கப்படும் சூழல் ஏற்படுகிறது. எனவே மீன்பிடி ஒழுங்குமுறை நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். காரைக்கால் மாவட்ட மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடிக்க தொழில் செய்வதற்கான உதவிகளையும் வரையறைகளையும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகமும் புதுச்சேரி அரசும் செய்து தர வேண்டும். பாக்ஜல சந்தியில் இந்திய அரசு மற்றும் தமிழக மீன்வளத்துறை இணைந்து செயல்படுத்தப்பட்டுள்ள வரையறைகளையும் சட்டத்திட்டங்களையும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் பின்பற்றும்படி புதுச்சேரி மீன்வளத்துறை துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாக்ஜல சந்தியில் ஆழம் குறைவாக இருப்பதால் அதிக அளவில் கடல் பசு மற்றும் பவளப்பாறைகள் இருப்பதால் அங்கு மீன்பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் அப்பகுதியில் மீன்பிடிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நானூற்றி ஐம்பது ஹார்ட் பவர் திறன் மேல் உள்ள அதிக ஆற்றல் கொண்ட மோட்டார்களை பயன்படுத்தக்கூடாது. காரைக்கால் மாவட்ட மீன்வளத்துறை மூலம் மோட்டார்களை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். தடை செய்யப்பட்ட இரட்டைமடை வலைகளை பயன்படுத்தி வருவதால் மீன்வளம் பாதிக்கப்படுகிறது. எனவே இரட்டைமடை மீன்பிடி வலைகளை மீனவர்கள் உபயோகிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மாறாக ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்க அரசு முயற்சி எடுக்க வேண்டும். விதிகளை மீறி மீன்பிடித்தவர்கள் மேற்கொள்ளும் படகுகளுக்கு ஒரு கோடி வரை அபராதம் விதிக்க வேண்டும் என காரைக்கால் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழக ஐந்து மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் பேசியதாவது: காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலை மேம்படுத்தும் வகையில் அவர்களின் தொழில்முறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். நாட்டு படகு மற்றும் விசைப்படகு ஆகிய படகுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நேர அளவுகளில் அரசின் நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு மீன்பிடி தொழிலை பின்பற்ற வேண்டும். ஐந்து தமிழக மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் நியாயமான கோரிக்கைகளை அனைத்திற்கும் காரைக்கால் மாவட்ட மீனவ பிரதிநிதிகளும் கலந்து ஆலோசனை செய்து உரிய தீர்வு காணப்படும். காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடித்தலில் மேற்கொள்வதற்கு உண்டான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதிக ஆற்றல் திறன் கொண்ட மோட்டார் படகுகளை உபயோகிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் படகுகளில் சந்தேகப்படும் மோட்டார்கள் மற்றும் பொருள்கள் இருக்கும் நிலையை போக்குவதற்கு காரைக்கால் மாவட்ட மீன்வளத்துறை மூலம் உரிய ஆய்வுகள் செய்யப்படும். மேலும் காரைக்கால் மாவட்ட பதினோரு கிராம மீனவர்கள் கூட்டம் நடத்தி இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு காணப்பட வேண்டும். மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசு மூலம் இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கைகள் மேற்கொள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் அனைத்து நாட்டு படகு மற்றும் விசைப்படகுகள் உரிய ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் பேசினார்கள். இக்கூட்டத்தில் புதுச்சேரி மீன்வளத்துறை துணை இயக்குநர் ராஜேந்திரன், இயந்திர பிரிவு, நாகை மாவட்ட மீன்வளத்துறை இணை இயக்குநர் இளம்வழுதி, புதுக்கோட்டை மாவட்ட மீன்வளத்துறை உதவி இயக்குநர் பஞ்சராஜா, காரைக்கால் மீன்வளத்துறை ஆய்வாளர் பாலாஜி, தஞ்சாவூர் மாவட்ட மீன்வளத்துறை ஆய்வாளர் ஆனந்த், காரைக்கால், நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்ட மீனவ பஞ்சாயத்துதாரர்கள், தமிழக மீனவ பிரதிநிதிகள் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தின் வில்லோட்ட தேரோட்டத்தை முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிகள் ஆலயத்தின் தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தின் சார்பில் புதியதாக உருவாக்கப்பட்ட தேரை சிறப்பு பூஜைகள் செய்து தேரோட்டத்தை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். இதில் சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததைத் தொடர்ந்து சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் வில்லியனூர் மாடவீதி சுற்றி தேரை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். பின்பு ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிகள் ஆலயத்தின் சிறப்பு அதிகாரிகள், ஆலய நிர்வாக குழுவினர்கள் மற்றும் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம், காவிரி நகர், பரசுராமபுரம் நகரவாசிகள் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் பிணக்கு தீர்வு நடுவர் மையம் அமைக்க இடம் கோரி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோவிந்தராஜன் திலகவதி சட்டசபையில் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோவிந்தராஜன் திலகவதி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தார். சந்திப்பின் பொழுது புதுச்சேரியில் பிணக்கு தீர்வு நடுவர் மையம் அமைப்பதற்கான கட்டிடம் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டுமென கோரிக்கை வைத்தார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். அப்போது சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி இந்திராநகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி இந்திராநகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தர்மாபுரி சந்தை தோப்பு கூத்துமேடை அமைக்கும் பணிக்கு ரூபாய் நாற்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூறு பூமி பூஜையை முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரசு கொறடாவும் இந்திரா காந்தி நகர் எம்எல்ஏ ஏ கே டி ஆறுமுகம் முன்னிலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவி நகர் தர்மாபுரி பூங்கா சீரமைக்க ரூபாய் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு செலவிலும், மாதா கோவில் வீதி தட்டாஞ்சாவடி சைடு வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்க ரூபாய் பதினேழு லட்சத்து பதினைந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பது செலவிலும், காலி கோவில் வீதி திலாசிப்பேட்டை நூலகம் சீரமைக்க ரூபாய் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் செலவில் பணிகள் நடைபெறுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுக்குப்பம் பகுதியில் எல் வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுவை அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டம் சார்பில் மணவெளி தொகுதி அரியாங்குப்பம் கொம்புயன் பூர்ணாங்குப்பம் முதல் புதுக்குப்பம் வரை உள்ள சாலையில் பூர்ணாங்குப்பம் மாரியம்மன் கோவிலிலிருந்து புதுக்குப்பம் கடற்கரை சாலை வரை எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கு ரூபாய் எட்டு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் திட்ட மதிப்பீடு செய்து ரூபாய் ஏழு புள்ளி இருபத்தி ஓரு லட்சத்திற்கு பணியாணை பெற்று பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நாகராஜன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் பகுதியில் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட வீராம்பட்டினம் கிராமத்தில் உள்ள பவானி நகர் மற்றும் கிருஷ்ணவேணி அம்பாள் நகருக்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான முதல் தவணை மூலம் ரூபாய் ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு செலவில் விபிஎம் கப்பிக்கல் சாலை அமைக்கும் பணிக்காக திட்ட மதிப்பீடு செய்து அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் ராமச்சந்திரன் எழுதிய காலத்தை பாடு கவிநூல் வெளியீட்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. உமா அமர்நாத் தலைமை தாங்கினார். கலியமூர்த்தி மணி ரத்தினம் வரவேற்றார். புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து நூலை வெளியிட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க பொதுச் செயலாளர் எழுத்தாளர் ஆதவன் தீட்சண்யா பெற்றுக்கொண்டார். பாவலர் பாலசுப்ரமணியன் வாழ்த்துரை வழங்கினார். இளங்கோ அறிமுக உரையாற்றினார். பச்சையம்மாள் தொகுத்து வழங்கினார். எழுத்தாளர் ராமச்சந்திரன் ஏற்புரை வழங்கினார். விழாவில் மதுமிதா, செல்வம், சுகன்யா, சண்முகசுந்தரம், சிவகுமார், பழனி உள்பட பலர் பங்கேற்றனர். ரமேஷ் பைரவி நன்றி கூறினார்.
இருக்கின்ற நேரத்தை நான் பாராட்ட விரும்புகிறேன். அது மாநில குழு கூட்டமாக கொண்டாடுவதற்கு முன்பாக, அவர்கள் சிலை வைப்பதற்கு முன்பாக புதுச்சேரியில் நீங்கள் அதை நிகழ்த்தி காட்டியதைத்தான் நாங்கள் முன்மாதிரியாக வைத்து தமிழ்நாட்டிலே பேச வேண்டியிருக்கிறது. கொண்டு வந்து சேர்த்த தோழர்களில் தோழர் எஸ் ஆறுமுகம் அவர்கள். இந்த புத்தகத்தின் தலைப்பே ரொம்ப ஒரு கவியை காலம் நினைவில் வைத்து பாடும் என்பதற்கு பகுதிக்குள்ளும் எழுத்துக்குள்ளும் இடம்பெறக்கூடிய இரண்டு கூறுகள்.
புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவியாக நிஷா பதவியேற்பு விழா, மகளிர் தின விழா, பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை உடனடியாக அமல்படுத்த கோரி முப்பெரும் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவி அல்கா லம்பா புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவியாக நிஷாவிற்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் கிரீஷ் சோடங்கர் ஜி, செயலாளர் சுராஜ் ஹெக்டே, முன்னாள் அமைச்சர்கள் Kandasamy, M O H Shahjahan, Kamalakannan மற்றும் M L A Vaithiyanathan, M L A Ramesh Paraman, முன்னாள் அரசு கொறடா ஆர் கே ஆர் அனந்தராமன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த முப்பெரும் விழாவை புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். துளசிங்கம் நகரில் சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்புயின் அரியாங்குப்பம் துளசிங்கம் நகரில் முதல் குறுக்கு வீதிக்கு சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வசதிகளை அமைக்கும் பணிக்காக வளர்ச்சி நிதியின் மூலம் ரூபாய் மூன்று லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு திட்ட மதிப்பீடு செய்து அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பார்மசி கவுன்சிலின் பதினெட்டாவது பொதுக்குழு கூட்டம் இன்று புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி கருத்தரங்கு கூடத்தில் தலைவர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதிய உறுப்பினரான சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களை குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து பேசிய டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் காலியாக உள்ள அரசு மருந்தாளுநர்கள் பணியிடங்களை விரைவில் நிரப்புவதாக உறுதியளித்தார். இக்கூட்டத்தில் தீர்மான முடிவுகளான L S S S D C மத்திய அரசின் ஆணைப்படி பார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியா அறிவுறுத்தலின்படி புதுவை மாநிலத்தில் L S S S D C நிகழ்ச்சி விரைவில் தொடங்கப்படும் என்று குழுவின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. புதுவை, மாஹே, ஏனாம், காரைக்கால் பகுதியிலுள்ள மருந்து கடைகளில் தள்ளுபடி பலகைகளால் சிறு வணிகர்களின் வியாபாரம் பாதிக்கப்படுவதை கருத்தில் கொண்டு விளம்பர பலகைகளை ஏப்ரல் பதினான்குக்கு பிறகு பேனர்களை வைக்க தடை செய்ய கவுன்சில் குழு சார்பாக ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டது. புதுவையில் காலியாக உள்ள அரசு மருந்தாளுநர்கள் பணியிடங்களை விரைவில் நிரப்புமாறு சுகாதாரத்துறைக்கும் புதுவை மாநில அரசுக்கும் கவுன்சில் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. பார்மசி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு செக்ஷன் நாற்பத்தி இரண்டு மற்றும் பிபிஆர் இரண்டாயிரத்தி பதினைந்து முழுவதுமாக அமுல்படுத்த குழுவின் சார்பாக முடிவு செய்யப்பட்டது. அன்னை தெரசா மருந்தியல் கல்லூரியின் பதிவாளராக நியமிக்கப்பட்ட கவுன்சில் உறுப்பினர் மற்றும் டெல்லி பிரதிநிதி டாக்டர் கவிமணி அன்னை தெரசா விரிவுரையாளர் அவர்களுக்கு குழுவின் சார்பாக வாழ்த்துரை வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய டாக்டர் கவிமணி பாண்டிச்சேரி பார்மசி கவுன்சிலின் சாதனைகளையும் அதன் பணிகளையும் தெரிவுபடுத்தினார். கருத்தரங்க கூட்டத்தின் முதல் விரிவுரையாளரான வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜெயராமன் ராஜாங்கம் அவர்கள் மருந்தாளுநருக்கு விளக்க உரையாற்றினார். புதியதாக பதிவு செய்யப்பட்ட மருந்தாளுநர்களுக்கு சான்றிதழ்களை சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் வழங்கினார். தொடர் மருந்தியல் கல்வி திட்டத்தின் சிபிஇ கூட்டத்தில் ஐநூறு மருந்தாளுநர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இக்கூட்டத்தில் கவுன்சில் உறுப்பினர்கள் டெல்லி பிரதிநிதி டாக்டர் சத்தியமூர்த்தி, டாக்டர் அருண், சிறு முருகையன், திருட ஜெபிதம், திருவள்ளி அவராத்தலை, திருவி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை கவுன்சில் பதிவாளர் திரு பாலமுருகன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். நுற்றிய கிவினை துண்டு டாக்டர் என் அருண்குமார் நிறுவினேன் அவர்கள் வழிகள் நன்றி உரையினை சொல்லி பிரதிநிதி டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வழங்கினார். அரியாங்குப்பம் பழைய கடலூர் சாலையின் இருபுறமும் யூ வடிவ வாய்க்கால் போடும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பணிகள் முழுவீச்சில் நடைபெற்றாலும் அங்கங்கே தண்ணீர் தேங்கி மிகவும் துர்நாற்றம் வீசுவதாக அங்கு கடை நடத்தி வரும் வியாபாரிகள் அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்திற்கு புகார் கொடுத்தனர்.
இந்த புகாரின் அடிப்படையில் சங்கத்தின் சார்பாக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவின் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் யூவடிவ வாய்க்கால் பணிகளை பார்வையிட்டு இது சம்பந்தமாக அதிகாரிகளை புதுச்சேரி பொதுப்பணித்துறை அதிகாரிகள், புதுச்சேரி தெற்கு பகுதி போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரியாங்குப்பம் மின்துறை இளநிலை பொறியாளர் ஆகிய அதிகாரிகளை அழைத்து சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு கேட்டுக்கொண்டார். இதன் அடிப்படையில் வருகின்ற திங்கட்கிழமை வீராம்பட்டினம் ரோடு, பழைய கடலூர் சாலை ஜங்ஷனில் உள்ள சாலையை வெட்டியெடுத்து வாய்க்காலின் இரண்டு புறமும் இணைப்பு கொடுப்பதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதேபோல தீர்க்க சுமங்கலி திருமண நிலையம் அருகிலுள்ள டிரான்ஸ்பார்மரை வலுப்படுத்திய பிறகு அந்த பகுதியில் பாதாள சாக்கடை வேலையை தொடர்ந்து செய்து தண்ணீரை ஆற்றில் விடுவதற்கான வேலையை செய்வதாக வேலையை எடுத்த ஒப்பந்ததாரர் உறுதியளித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியின் போது அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ராமபுத்திரன், செயலாளர் சந்துரு, துணைத் தலைவர் காசிநாதன், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், மின்துறை அதிகாரிகள், போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தாளாளர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி இன்டர்ன் கனெக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற மிகப்பெரிய இன்டர்ன்ஷிப் விழாவானது சாய் கலையரங்கில் வெற்றிகரமாக நடைபெற்றது. புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தாளாளர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி இன்டர்ன் கனெக்டட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற மிகப்பெரிய இன்டர்ன்ஷிப் விழாவானது சாய் கலையரங்கில் வெற்றிகரமாக நடைபெற்றது. ஒன் எஸ் டெக்னாலஜிஸ் மற்றும் தொழில் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பெரும் வரவேற்பு அளித்தனர். இவ்விழாவினை கல்லூரியின் தலைமை இயக்குநர் ராமச்சந்திரன், மேலாண்மை இயக்குநர் ராஜீவ் கிருஷ்ணா, நிர்வாக இயக்குநர் மௌஷி ராஜீவ் கிருஷ்ணா, செயலியக்க அதிகாரி டாக்டர் வித்யா, கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன், துணை முதல்வர் டாக்டர் ஜெயராமன், தொழில்துறை மற்றும் வேலைவாய்ப்பு அதிகாரி ஆனந்தராஜ், பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து துறையை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முன்னாள் சிஐஐ தலைவரும் டச் சோலார் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் செயலியக்க அதிகாரியுமான சண்முகானந்தம் அவர்கள் கலந்து கொண்டார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன் அவர்கள் சிறப்பு விருந்தினரை வரவேற்றார். மேலும் பல்வேறு முன்னணி இன்டர்ன்ஷிப் நிறுவனங்களின் மனிதவள மேலாண்மை அதிகாரிகளும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சார்ந்த பன்னாட்டு நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பங்கேற்றனர். மேலும் கனடாவை சேர்ந்த எக்னைட் மற்றும் அமேசான், பிலிப்ஸ் போன்ற சுமார் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றது. ஐடி, நிதி, பொறியியல், கலை மற்றும் அறிவியல் துறையை சார்ந்த மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகளை வழங்கும் நோக்குடன் இந்நிகழ்ச்சி அமைந்தது. சிறப்பு விருந்தினர் அவர்கள் பேசுகையில், இன்டர்ன்ஷிப் என்பது மாணவர்கள் தொழில்துறையின் அனுபவங்களையும் வேலைவாய்ப்புக்கு வளர்ச்சியின் திறன்களை மேம்படுத்தும் வழிவகை என்று தெளிவாக எடுத்துரைத்தார்.
கல்லூரியின் செயலியக்க அதிகாரி டாக்டர் வித்யா அனைவரும் இந்த பொன்னான வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொண்டு தொழில்துறை மற்றும் பணியில் வளர்ச்சியை நன்கு அறிந்து தொழில்துறையில் முன்னேற வேண்டும் என்று கூறினார். புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களிலிருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வேலைவாய்ப்பு அதிகாரி ஆனந்தராஜ் மற்றும் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் ஜெயராமன் அவர்கள் நன்றி கூறினார். மீண்டும் முக்கிய செய்திகள். ரூபாய் இரண்டு கோடிக்கு ஆசைப்பட்டு முப்பது லட்சத்தை இழந்த இளைஞர்கள். சதுரங்க வேட்டைப்பட பாணியில் நடந்த மோசடியில் இருவர் கைது. புதிய மதுபான ஆலைக்கு அனுமதி அளித்தால் ஆளுநர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் காரைக்கால் உட்பட தமிழக மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் பஞ்சாயத்தார் கூட்டம். மீனவர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.